வணக்கம் அன்பு நண்பர்களே, welcome to Avadi Darbar. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய அப்டேட் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஒன். இந்த கெஸ்ஸிங் நம்பர் மட்டும்தான் இதில் இந்த வீடியோவில் வரும். ஒன்லி கெஸ்ஸிங் நம்பர் தான், வேறு எந்த சேல்ஸும் கிடையாது. ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வரக்கூடிய நம்பர்ஸ் வந்து pyramid numbers and choose pyramid numbers, விதியன் கதியன் இதை வச்சு நியூமராலஜி அடிப்படையில் இந்த கெஸ்ஸிங் நம்பர் எடுத்திருக்கோம். ஏ போர்டில் ஒன் டூ த்ரீ, பி போர்டில் த்ரீ ஜீரோ சிக்ஸ், சி போர்டில் நைன் ஒன் ஃபைவ். இதுதான் வந்து நாளைக்கு வரக்கூடிய, அதாவது ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வரக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர். கெஸ்ஸிங் நம்பரில் என்னோடய கெஸ்ஸிங்கில் வந்த ஒரு சில நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த நம்பர் கண்டிப்பாக எடுங்க, வெற்றி உண்டு. ஒரு கெஸ்ஸிங்கில் ஒரு நம்பர் வந்து நீங்கள் எடுத்து பாருங்கள். இந்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக கெஸ்ஸிங் இருக்கும். Ninety one, sixty one, ninety, ninety six, ninety five, five ninety six அப்படி என்று ஒரு நம்பர் எடுங்க. ஃபைவ் நைன் சிக்ஸு வந்தால் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. Come on your guess number, come on your date of birth. Date of birth எதுக்கு அப்படின்னா, உங்களை வச்சு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் மூலமாக லக்கி நம்பர் இருந்தால் நீங்கள் லக்கி நம்பர் எடுக்கலாம். ஸோ இந்த வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இந்த கெஸ்ஸிங் நம்பரில் அதிகமாக இருக்குது. அதனால் உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் சொ தெரியப்படுத்துங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்க. உங்கள் டேட் ஆஃப் பர்த் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். டாப் சி போர்டு பார்த்திங்கன்னா, சி போர்டு வந்து ஐந்து ஒன்று, இதுதான் வந்து நம்ம சி போர்டு எடுக்கிறோம். சி போர்டு மட்டும் விளையாடுறவங்க வந்து ஒன்று அஞ்சு இதை மட்டும் போட்டு பாருங்கள். ஒன்று அல்லது அஞ்சு வந்து போடுங்க. இதனால் வரைக்கும் ஒன்றாம் நம்பர் அல்லது அஞ்சாம் நம்பர் போடுறவங்க போட்டு கெஸ்ஸிங் நம்பர் எடுத்து நீங்கள் விளையாடுங்க. கண்டிப்பாக வெற்றி உண்டு. கண்டிப்பாக அந்த கெஸ்ஸிங் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏனெனில் three ninety one draw number. So அந்த த்ரீ நைன்ட்டி ஒன்லேருந்து ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வரும். த்ரீ அல்லது நைன் அல்லது ஒன்று வரும். ஸோ அதனால் சி போர்டில் வந்து நம்ம வந்து ஒன்று வச்சுருக்கோம். அதே போல் சி போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சுருக்கோம். அஞ்சாம் நம்பர் எதுக்கு அப்படின்னா, நைனுடைய நட்பு எண்கள் வந்து ஐந்து. அதனால தான் நம்ம வந்து ஐந்தாம் நம்பர் வச்சுருக்கோம். ஸோ வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்கள்.
மறக்காமல் இந்த கெஸ்ஸிங் நம்பர் எடுங்க எடுங்க. சி போர்டில் வந்து ஒன்று அஞ்சு கண்டிப்பாக வரும். அந்த அஞ்சாம் நம்பர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றிகள் உண்டு. சி போர்டில் ஒன்றாம் நம்பரும் ஐந்தாம் நம்பர் அல்லது ஐந்தாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் வந்து கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம அடித்து சொல்லலாம் நாளை வரக்கூடிய நம்பர்ஸை. ஸோ நீங்கள் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் சிறப்பாக இருக்குது. கண்டி கண்டிப்பாக நம்பி எடுங்க. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஹல்மகா AVADI DARBAR channel. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இனிமேல் கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். நாளை மூன்றாம் தேதி மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வரக்கூடிய நம்பர்ஸ் பார்க்கலாம். இந்த ரெண்டாம் தேதி ட்ரா முடிஞ்சோடனே நம்ம மூணாம் தேதி வீடியோ கண்டிப்பாக வந்திருக்கும். நீங்கள் அது வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.